ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விவசாயிகள் விவசாய கருவிகள் வாங்குறதுக்கு 50 முதல் 80% வரை மானியம் பெறுவது எப்படி, உடனே முந்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விவசாயம் செய்கிறவங்க கண்டிப்பாக வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோ. அதாவது நீங்கள் வந்து விவசாயத்துக்கு உழவு கருவி இருந்தாலும் சரி, மற்றபடி எந்த உபகரணங்கள் நீங்கள் இருந்தாலும் சரி, இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 முதல் 80% வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மானியங்கள், அதாவது சப்சிடி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து இணைஞ்சு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கோங்க. இந்த திட்டத்தில் வந்து எப்படி இணையிறது, இந்த திட்டத்துக்கு நீங்கள் வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சேனலை பற்றி பார்த்துட்டு போயிடலாம். அதாவது இந்த சேனலுடைய பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சேவை மைய களஞ்சியம். இந்த சேனலில் வந்து இ சேவை சம்மந்தமான இன்ஃபர்மேஷன், அது மட்டும் இல்லாமல் வருவாய்த்துறையிலேருந்து எந்த அப்டேட் வந்தாலும் இந்த சேனல் வந்து அப்லோட் பண்ணுறாங்க வீடியோஸ். உங்களுக்கு இ சேவை மற்றும் வருவாய்த்துறையில் எந்த ஒரு டவுட்னாலும் இந்த வீடியோவில் வந்து வீடியோஸ் இருக்கும், கண்டிப்பாக போய் பாருங்கள். அதாவது மக்களுக்கு தெளிவான விதத்துலையும் கார்ட்டூன் வடிவிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்டாக வந்து இந்த வீடியோஸ் வந்து சொல்லி அப்லோட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு சேனல். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனி மனிதனுக்கும் இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது விவசாயத்துக்கு தேவையான எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்காதா இருந்தாலும் ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணி வாங்காமல் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமாவது சப்சிடி, அதாவது ஸ்கீமில் நீங்கள் போயிட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீமை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கீமோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்து சொல்லிடுறேன். அதாவது SMAM Kisan யோஜனான்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டத்தில் வந்து நோக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு விவசாயியுமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறாங்க. நம்மளுடைய இந்திய நாடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய நாடு. எல்லா விவசாயியுமே கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை நோக்கமாக ஏற்றுக்கிட்டு தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்மியான விலையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்லாம் நம்ம வந்து கொடுக்கலாம், சப்சிடிலேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சப்சிடி வந்து பார்த்திங்கன்னா 50%லேருந்து 80% வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மானியம் வந்து கொடுக்குறாங்க. விவசாயிகள் தங்கள் விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்களை மானிய விலையில் வாங்குவதற்கான திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது மத்திய அரசு. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா 553 கோடி வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இந்த விவசாயிகளுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 553 கோடி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. பெண் விவசாயிகள் உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இத்திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து இணையறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு Aadhaar card வந்து கேட்பாங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நிலம், அதாவது விவசாய நிலம் தொடர்பான ஆவணங்கள் அப்படின்னா அந்த நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்குடைய பட்டம், பத்திரா, அடங்கல், சிட்டான்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் பாஸ்புக், அதாவது நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து கடையில் வாங்குறீங்கன்னா அந்த ப்ராடக்ட்கான சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் ஏற்றுவாங்க, கையில் கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் காப்பி வேணும். அதுக்கப்புறம் அடையாள அட்டை வந்து கேட்பாங்க, அதாவது Aadhaar card, அப்படி இல்லைன்னா ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, ஃபோன் கார்டு, இல்லைனா பாஸ்போர்ட், இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டு. எந்தெந்த கம்யூனிட்டிக்கெலாம் வந்து பொருந்தும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா SC, ST, OBC இவங்க 3 பேருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. மற்ற கம்யூனிட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இல்லை, எலிஜிபிள் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகியோருக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ண ப்ரொசீஜரையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்ஸு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த நான் சொல்கிறத பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து அப்ளை பண்ணுற உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையம், அப்படி இல்லைனா சிஎஸ்ஐ சென்டர்னு சொல்லக்கூடிய காமன் சர்வீஸ் சென்டரில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஒன்ஸ் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த வெப்சைட்க்கான லிங்க்கு வீடியோ கீழே இருக்குது, கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த டீட்டெயிலுமே இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபார்மர் வந்து எவ்வளோ பேர் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சப்சிடி வாங்கி அப்ளை பண்ணி ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் அதையும் வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து மொபைலையுமே பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா லேப்டாப், கம்ப்யூட்டர் எல்லாம் எது வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியலன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெட் சென்டர் இல்லைனா சிஎஸ்சி சென்டரில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதாவது மேனுஃபேக்சர் ஃபார்மர் சொல்லிட்டு ஆப்ஷன்லாம் வரும். அதில் நீங்கள் வந்து ஃபார்மருங்கிற வந்து கிளிக் பண்ணுங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் வந்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்க, இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதாவது என்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒன்ஸ் நீங்கள் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லா டாக்குமெண்ட்டுமே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல செக்கிங் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மர், அதாவது நம்முடைய கிசானில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ணுறோமோ செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய பேரில் வந்து ஆல்ரெடி இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிளாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது, வேறு ஒரு பேரில் தான் நீங்கள் இது வாங்குற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் உங்களுடைய பேர் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு Aadhaar கார்டை வச்சு செக் பண்ணலாம். அப்படின்னா மொபைல் நம்பரு, அப்படி இல்லைனா ஆதார் நேம் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து மொபைல் நம்பர்னால் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை டிக் பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட்டோ நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாடு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
தமிழ்நாடு ஒன்ஸ் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக், தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும். ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன ப்ராசஸோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நான் வந்து செக் பண்ணல. அதாவது இது வரைக்கும் உங்களுடைய மொபைல் நம்பரில் உங்களுடைய பேரில் வந்து எந்த ஒரு ஸ்கீம்லேயுமே நீங்கள் வந்து வாங்காமல் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. அதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் District வந்து கேட்குது. உங்களுடைய தாலுக்கா வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்கா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கீமில் வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுடைய பிளாக்கை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எந்த பிளாக்காக வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து உங்களுடைய பிளாக் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய வில்லேஜ் என்ட்ரு பண்ணிவிட்டு Aadhaar card கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுக்கிட்டு Aadhaar card வந்து நேம் வந்து எப்படி இருக்கோ அதே போல் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு Gender இதில் வந்து மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து ஃபீமேலுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க, ப்ரிஃபரன்ஸு. நீங்கள் வந்து அந்த அடங்கல் பட்டா சீட்டை வந்து யார் பேரில் இருக்கோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற முடியும். எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் வந்து ஆதார் நம்பரு, அந்த father name, date of birth, category, ஃபார்மரோட type வந்து என்னென்னு கேட்குது. நீங்கள் வந்து எந்த டைப்பாக அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதாவது லார்ஜ் அந்த சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக தேவைப்படும். அது இருந்தாலும் தான் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் லார்ஜ் லேண்ட் வச்சுருந்தீங்கன்னா அது கொடுங்க. மிடில்னா மிடில் கொடுத்துக்கோங்க, ஸ்மால்னா ஸ்மால் கொடுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்ஸ் கொடுத்துட்டு அதாவது அந்த ஸ்டார் போட்டுக்கிற ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்கும், அது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சப்மிட் பண்ணி பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்து வரும். அந்த நம்பர் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையில், அதாவது அந்த மேனுஃபேக்சரிங் கடை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விவசாயிகளுக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் விற்பாங்க. அந்த கடையில் போய்ட்டு நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கிற முடியும். ஆனால் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கும்போது ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணி தான் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒன்ஸு அவங்க வாங்கி முடிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா, ஒரு உழவு கருவி வந்து வாங்குறீங்கன்னா அந்த மானியம் அதாவது 50 முதல் 80% வரைக்கும் இருக்கும். அதில் வந்து அவங்க கூட்டி கழித்து பார்த்துட்டு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்களோ அந்த பில்லு எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அதுக்கான ப்ராடக்ட் அமௌண்ட் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ விவசாயிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தில் வந்து இணைஞ்சு பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவசாய நண்பர்கள், விவசாய சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறட்டும். ஒன்ஸ் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருக்கிற மாதிரி நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து பார்க்குறது ரொம்பவே நல்லது. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா யூடியூப்பில் வந்து நிறையா நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட சேனலில் ஒரு நாளைக்கு 3 வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒன்ஸ் நீங்கள் யூடியூப்ல வந்து எப்போலாச்சும் உள்ளே வர்றீங்கன்னா internet cafe அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் வீடியோஸ் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அந்த வீடியோ.